கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை துதித்து அவரை பாடி மகிமைப்படுத்தப் போகிறோம். வாழ்வின் ஆதாரமே, தாழ்வில் என் பலனே, உம்மை அல்லாய் தேசத்தில் துணையில்லையே, உம்மை அல்லாய் தேகத்தில் பலனில்லையே, உம்மை அல்லாய் தேசத்தில் துணையில்லையே, உம்மை அல்லாய் தேகத்தில் பலனில்லையே. வாழ்வின் ஆதாரமே, தாழ்வில் என் பலனே, ஒன்றுமில்லை ஏழையாக இங்கு வந்தேனே, அளவற்ற கிருபையாலே உயர்த்தி வைத்தீரே. ஒன்றுமில்லை ஏழையாக இங்கு வந்தேனே, அளவற்ற கிருபையினா உயர்த்தி வைத்தீரே. எனக்குண்டான யாவுமே உம்மால் வந்தது, எந்தன் சந்தானம் ஈவாக நீர் தந்தது. எனக்குண்டான யாவுமே உம்மால் வந்தது, எந்தன் சந்தானம் ஈவாக நீர் தந்தது. வாழ்வின் ஆதாரமே, தாழ்வில் என் பலனே, உம்மை அல்லாயே பூமியில் யாருமில்லையே, உம்மை அல்லாய் தேகத்தில் பலனில்லையே, உம்மை அல்லாய் தேசத்தில் துணையில்லையே, உம்மை அல்லாய் தேகத்தில் பலனில்லையே. வாழ்வின் ஆதாரமே, தாழ்வில் என் பலனே, மனிதர்கள் தள்ளிட நொறுங்கி விழுந்தேனே, தோள்களில் தூக்கியே அழகு பார்த்தீரே. மனிதர்கள் தள்ளிட நொறுங்கி விழுந்தேனே, தோள்களில் தூக்கியே அழகு பார்த்தீரே. இருள் நிறைந்த என் வாழ்வை ஒளியூட்டியே நல்ல கலங்கரை விளக்காக நிறுத்தினீரே. இருள் நிறைந்த என் வாழ்க்கையை ஒளியூட்டியே நல்ல கலங்கரை விளக்காக நிறுத்தினீரே. வாழ்வின் ஆதாரமே, தாழ்வில் என் பலனே. ஆமென். வாழ்வின் ஆதாரமே, தாழ்வில் என் பலனே. உம்மை அல்லாய் பூமியில் யாருமில்லையே, உம்மை அல்லாய் தேகத்தில் பலனில்லையே, உம்மை அல்லாய் தேசத்தில் துணையில்லையே, உம்மை அல்லாய் தேகத்தில் பலனில்லையே. வாழ்வின் ஆதாரமே, தாழ்வில் என் பலனே. உம்முடைய கரங்களில் இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தியானிக்கும்படியாக சங்கீதம் இருபத்தி ஏழு அதனுடைய ஒன்றாவது வசனம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் அரணானவர், யாருக்கு அஞ்சுவேன்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த வேதவசனத்திலே வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், நான் யாருக்கு பயப்படுவேன்? இன்றைக்கு பாருங்கள், உலகத்திலே வாழும்போது மனிதர்களை குறித்த ஒரு பயம் அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில மிகவும் சோர்வையும் பலவீனத்தையும் கொண்டு வருகிறது. யாரோ சில மனிதர்களுக்கு நாம சில காரியங்களில் கடமைப்பட்டிருந்தா, அல்லது சில மனிதர்களிடத்தில் கடன் வாங்கியிருந்தால், அல்லது சில மனிதர்கள் நமக்கு விரோதமாக காரணமில்லாமல் எழும்பி தீமை செய்து விடுவார்களோ என்று சொல்லி நம்மளை பகைக்கிற மனிதர்களை குறித்து நமக்குள்ளே நம்ம அறியாமலே ஒரு பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். வேதவசனம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்களை குறித்து நம்ம பயப்பட வேண்டியது இல்லை. வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தர் எனக்கு வெளிச்சமும் எனக்கு ரட்சிப்புமாக இருந்தால் நான் யாருக்கும் இந்த பூமியில பயப்பட வேண்டியதே இல்லை அப்படிங்கிறார்.
ஆண்டவர் கட்டளையாக சொல்லியிருக்கிற சில விஷயம் இருக்கிறது. நீங்கள் யாருக்கு பயப்படணுமோ அவங்களுக்கு பயப்படுங்க. நீங்கள் யாருக்கு வரியை செலுத்தணுமோ அவங்களுக்கு வரிகளை செலுத்துங்க. அதிகாரிகளுக்கு பயப்படுங்க என்றெல்லாம் ஆண்டவர் சில காரியங்களில் நாம் சிலருக்கு பயப்படணுங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் யாருக்கெல்லாம் பயப்படணும்னு சில மனிதர்களை குறித்து சொல்லியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நாம் பயந்து நடக்கணும். ஆனால் அதை தாண்டி ஸ்தோத்திரம், இந்த நாட்களில் தேவையற்ற மனுஷ பயங்கள் நம்ம வாழ்க்கையில் வரும் என்றால் நம்ம சொல்லணும், கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமா இருக்கிறாரு, அதனால் ஒரு மனுஷனுக்கும் நான் பயப்படவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதில் நம்ம உறுதியாக இருக்கணும். காரணம் என்னென்னா, மனுஷன் நமக்கு என்ன செய்வான் அப்படின்னு தான் பைபிள் சொல்லுகிறது. மனுஷன் நமக்கு என்ன செய்ய முடியும்? சில மனிதர்கள் நமக்கு தீமை செஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம் நமக்கு இருக்கும். ஆனால் மனுஷன் நமக்கு என்ன செய்ய முடியும்? பைபிளில் நான் ஒரு வசனம் கூட உங்களுக்கு காண்பிக்கிறேன். சங்கீதத்தில் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? பார்த்தீங்களா? அப்போ கர்த்தர் நம்ம பட்சத்தில் இருக்கும்போது மனுஷன் நமக்கு எதுவுமே செய்ய முடியாது. ஒருவேளை மனுஷர்கள் நம்மளை மிரட்டலாம், பயமுறுத்தலாம், பயங்காட்டிடலாம், உங்களுக்கு அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன் அப்படின்னெல்லாம் ஒரு தேவனுடைய பிள்ளைய ஒரு இந்த உலக பிரகாரமாக இருக்கிற ஒரு துன்மார்க்கனோ அல்லது ஒரு மனுஷனோ ஒரு பகைக்கிற மனிதனோ தீமை செய்கிறதுக்கு பயமுறுத்தலாம். ஆனால் பைபிள் சொல்லுகிறது, கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறதுனால நான் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷன் நம்மளை ஒன்றுமே செய்ய முடியாது. தேவனுடைய அனுமதி இல்லாமல், தேவன் அனுமதிக்காமல் எந்த மனுஷனும் நமக்கு எதுவுமே செய்ய முடியாது என்பதை நீங்கள் உறுதியாக நம்பி இந்த நாட்களில் விசுவாசித்து தேவனை சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே இந்த நாட்களிலே கர்த்தர் நம்முடைய வெளிச்சமாக இருக்கிறாரு. அவர் நம்மோடு கூட இருந்து நம்மளை அருமையாக நடத்துவார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நாளில் எங்களோட பேசியிருக்கீங்க. மனுஷர்களை எங்களுக்கு எந்த தீமை விளைவிக்க நினைச்சாலும் அது உங்களுடைய அனுமதி இல்லாமல் நடக்காது என்கிறத முழுமையாக நம்பி தேவையற்ற மனித பயங்களுக்கு எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.